சமையலில் பயன்படுத்திய எண்ணெயை எரிபொருளாக கொண்டுதான் இந்த விமானம் பறக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? மிக குறைந்த உமிழ்வை வெளியிடும் இது காலநிலைக்கு கிடைத்த இரட்டை வெற்றி என விஞ்ஞானிகள் கொண்டாடுகின்றனர். ஸ்பெயின் நாட்டில் மேட்ரிட் நகரத்தில் உள்ள எரிவாயு நிலையத்திற்கு சென்றால் அங்கு வாடிக்கையாளர்கள் பணத்துக்கு பதிலாக பயன்படுத்திய சமையல் எண்ணெயை கொடுப்பதை பார்க்கலாம். வெறும் கழிவுப் பொருளாக இருந்தவை இப்போது மதிப்புமிக்க மூலப்பொருளாக மாறிவிட்டன. இந்த பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் சேகரிக்கப்பட்டு கார்டேஜ்னாவில் நிலையான எரிபொருளை உற்பத்தி செய்யும் சுத்திகரிப்பு ஆலைக்கு அனுப்பப்படுகிறது.
Dos reactores que utilizan hidrógeno y un catalizador especial, de manera que convertimos estos componentes en compuestos que son iguales, una molécula igual al diésel.
இங்கு இரண்டு அணு உலைகள் உள்ளன. அவை சமையல் எண்ணெயில் இருக்கும் கூறுகளை petroleum சார்ந்த எரிபொருள் கூறுகளாக மாற்றுகின்றன. அவை இறுதியாக எரிபொருள் போன்ற வடிவத்தை பெறுகின்றன.
இந்த சமையல் எண்ணெய் தீர்ந்து போக வாய்ப்பில்லை. அதனால் இதனை சேகரிக்கும் நிலையத்துக்கு அதிக தேவை இருப்பதாக தயாரிப்பாளர்கள் கூறுகின்றனர்.
Tenemos que concienciarnos, es que es importante recoger el aceite de cocina de nuestras casas, que hoy solo se recoge el cinco por ciento del total que se usa.
வீட்டில் பயன்படுத்தும் சமையல் எண்ணெயை சேகரிப்பதன் முக்கியத்துவத்தை அனைவரும் உணர வேண்டும். இப்போது ஐந்து சதவிகிதம் மட்டுமே சேகரிக்கப்படும் இந்த எண்ணெய் புதுப்பிக்கத்தக்க எரிபொருளாக மறுவாழ்வு பெற்று வருகிறது.
Y lo importante es saber que ese aceite de cocina sirve.
வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ஐபீரியா தனது கடற்படையில் பயன்படுத்தப்படும் பத்து சதவீத எரிபொருளை சமையல் எண்ணெயிலிருந்து தயாரிக்க வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டுள்ளது.
Hay una gran oportunidad
நிலையான எரிபொருள் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. அது விமானத்துக்கும் பொருந்தும். ஆனால் இதில் ஐரோப்பாவை ஒப்பிடும்போது ஸ்பெயின் விளிம்பில்தான் இருக்கிறது.
a la conectividad.
இந்த சமையல் எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்படும் எரிபொருளின் விலை மூன்று மடங்கு அதிகமாக உள்ளது. ஆனால் அதன் வரத்து அதிகரித்தால் விலை குறைய வாய்ப்பு இருப்பதாக கூறுகின்றனர். அண்டலூசியாவில் ஒரு புதிய சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. அது விவசாயம் மற்றும் உணவுத்துறைகளில் கிடைக்கும் சமையல் எண்ணெய், விலங்கு கொழுப்பு மற்றும் கழிவுகளை எரிபொருளாக மாற்றுகிறது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு ஆலை இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எண்ணெய் வணிகத்திற்கு நன்கு அறியப்படும் அபுதாபியில் நிலையான எரிபொருளில் மட்டுமே எதிர்காலத்தில் லாபம் ஈட்ட முடியும் என உறுதியாக நம்புகின்றனர். எனவே இது போன்ற ஆலையின் முக்கியமான முதலீட்டாளர்களாக அபுதாபியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றனர். விமானங்கள் இரண்டு சதவீதமாவது நிலையான எரிபொருளை பயன்படுத்த வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் நிபந்தனை விதிக்கிறது. அது இரண்டாயிரத்தி முப்பதில் ஆறு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி ஐம்பதில் எழுபது சதவீதமாகவும் உயர வேண்டும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வணிக விமானங்களில் இருந்து வெளியேறும் புதைகளை பற்றி வல்லுநர்கள் ஒரு ஆய்வை மேற்கொண்டனர். முதலில் சாதாரண எரிபொருள் பயன்படுத்தப்பட்டது. அடுத்ததாக சமையல் எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்பட்ட நிலையான எரிபொருள் பயன்படுத்தப்பட்டது. இதில் நிலையான எரிபொருள்கள் பயன்படுத்தப்பட்ட விமானத்தில் உமிழ்வு குறைவாக வெளியேறியது மட்டுமின்றி அது வெப்பத்தை குறைப்பதும் கண்டறியப்பட்டது.
எனவே மாற்று வழியில் சமையல் எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்படும் நிலையான எரிபொருள் பசுமையல்லா வாயுக்கள் வெளியேறுவதை தடுப்பதில் முக்கியமாக பங்காற்றுகிறது. எனவே இதன் பயன்பாட்டை ஆதரிக்கும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.